Hi friends, welcome to Sesha sayinee's veg kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய ஷாப் டூரு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து புல்லட் பென்னு, அதுக்கப்புறமா வந்து அது பொம்மை பென்னு, இது ஸ்டிக்கர்ஸ். அதுக்கப்புறமா இது வந்து கிரீடம், நம்ம சாமிக்கெல்லாம் சாத்துற மாதிரி கிரீடம் இது. முருகருக்கு சாத்தலாம், இல்லை அம்பாளுக்கு சாத்தலாம், அந்த மாதிரியான கிரீடம் அதெல்லாமும் நம்மக்கிட்ட இருக்குது. அதே போல் வந்து இதில் என்ன இருக்குதுன்னு காட்டுறேன். இப்போது அதுக்கு முன்னாடி இந்த கிரீடம் பார்க்கலாம். இது வந்து ஆண்டாள் கொண்ட அந்த சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிரீடம் இது. இதெல்லாமும் எங்கள் ஷாப்பில் இருக்குது. அதே போல் ஜடை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாமும் ஷாப்பில் வச்சுருக்கோம் நாங்கள். இது பாருங்கள், இது வந்து அப்படியே அது வந்து அம்பாளுக்கு போடலாம், இது வந்து சுவாமிக்கு போடலாம், அந்த மாதிரியான கிரீடம்ஸ் இதெல்லாம். அதுக்கப்புறமா வந்து பார்ஜு பந்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சின்ன பசங்களுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம்லாம் போடுவோம்ல, அப்போ கையில் கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணலாம், சாமிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு வரும், செட் ஆஃப் பேர் வரும் அந்த மாதிரி இது. இப்போது இது வந்து கிருஷ்ணருக்குன்னு செட்டாக வர்றது. இது வந்து எப்படி இருக்கும்னா, அந்த இடுப்பில் கட்டுறது கிரீடம், அதுக்கு காதுக்கு கம்மல், மணி எல்லாமே சேர்ந்த மாதிரி வரும். செட்டாக அப்படியே அப்படியே வரும். கொஞ்சம் டிசைன் மட்டும் மாற்றி வரும். இப்போ பாருங்கள், இதில் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கிரீடம், அதுக்கப்புறம் வந்து கையில் கட்டுறது, இடுப்பில் கட்டுறது எல்லாமே இந்த நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம குட்டி குட்டி பசங்களுக்கு வந்து நம்ம கிருஷ்ணர் வேஷம் போடுவோம்ல, அதுக்கு உண்டான அந்த ப்ராடக்ட்டு. இது வந்து வரலட்சுமி விரதத்துக்கு ஜடை சாத்துறது அம்பாளுக்கு, இல்லை சின்ன சாமி நம்ம வீட்டில் சிலை வச்சுருந்தோன்னா அதுக்கும் சாத்தலாம். இது வந்து அந்த மாதிரி சின்ன அம்மனுக்கு பாவாடை மாதிரி இருக்கும், ஆனால் வந்து மேலேயும் வந்து சேர்ந்து கட்டிக்கலாம். இது வந்து உள்ளன் மாலை. இது வந்து சின்ன சைஸு, அதில் வந்து ஜரி இருக்காது. இதில் வந்து ஜரிகையோடு சேர்ந்த மாதிரி வரும் மாலை. அது வந்து அந்த சைஸ்க்கு ஏற்ற திக்னஸ் இருக்கும், இது இந்த சைஸ்க்கு ஏற்ற திக்னஸில் வரும். இதெல்லாம் வந்து சாம்பிள் பீஸ் மாதிரி தான் வச்சுருக்கோம்.
யாருக்காவது தேவைன்னு சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் இருக்கும். அந்நேரத்துக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி இது பாருங்கள், இது அதே மாதிரி சின்னது. நம்ம முதல் பெருசாக பார்த்தோம்ல, அது மாதிரி சின்னது. சின்ன விக்கிரகம் இருந்தால் இந்த மாதிரிலாம் போடலாம். இது வந்து பாபாவுக்கு போடுவோம், முருகருக்கு போடுவோம். அந்த மாதிரியான குட்டி குட்டி சாமி வீட்டில் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். போடுறப்ப வந்து நல்லா லுக்காக இருக்கும். அதுக்காக செய்யறது இதெல்லாம். இதெல்லாமும் எங்கள் ஷாப்பில் வச்சுருக்கோம். நான் இன்னும் என்னென்ன வச்சுருக்கோன்னு காட்டுறேன். நான் இப்போ கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன். இன்னொன்னெல்லாம் அப்புறம் அப்புறம் வீடியோவில் போடுறப்போ நான் கரெக்டாக காட்டுறேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து அது மோல்டில் இருந்ததுல, இது மோல்டே இல்லாமல் அப்படியே இருக்கும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்க முடியும். மோல்டு இருந்தால் சைஸாக தான் கட்ட முடியும். இதில் நாடா எல்லாமே வந்துடும். நம்ம எல்லாமே செட்டாக இருக்கும், அப்படியே கட்டிக்க வேண்டியது தான். மோல்டு இருக்கிறதுலையும் நாடாக இருக்கும் அந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம அடுத்தது என்ன பார்க்கலாம், ஸ்டேஷ்னரி ஐட்டம் இருக்குது. அடுத்தது நான் வந்து அந்த மாடத்தில் என்ன இருக்கோ அப்படியே லைனில் காமிச்சிட்டு வரேன். அதனால் அது நடுவில் வந்துடுது. இப்போ இது காட்டுறோம் ஸ்டேஷ்னரி ஐட்டம். இது வந்து மோத்தி பென்சில்னு பேர் இதுக்கு. இது வந்து கலர் கலராக இருக்கும். அந்த கலர் கலர் ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயுமே பென்சில் நிப்பு இருக்கும். அந்த நிப்பை வந்து நம்ம மாற்றி மாற்றி சேஞ்ச் பண்ணி சொருகிட்டு நம்ம எழுதலாம். அப்போல்லாம் பென் பென்சில் வந்தது இல்லை, அது இந்த மாதிரி வருது. அதில் ஹேண்ட் வச்ச பென்சிலும் வருது. இப்போ வந்து என்னென்னலாம் பார்க்கலாம். இது ப்ரெஷ்ஷஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பவுச்சஸ் இருக்குது. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டில் இருக்கிறது இந்த பவுச்சஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா வந்து ஒன்று வந்து நெட்டட் பவுச் மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து டிரான்ஸ்பரண்ட் பவுச் மாதிரி இருக்கும். ஆனால் டிரான்ஸ்பரண்ட்டே கலர் டிரான்ஸ்பரண்ட் பவுச்சு. அது சென்டரில் வந்து ஒரு பார்ட்டிஷன் இருக்கும். நம்ம இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சுக்கலாம் அந்த மாதிரி. இது வந்து இன்விசிபிள் பென். இந்த இன்விசிபிள் பென் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, நம்ம எழுதுகிறப்போ ஒன்றுமே தெரியாது. அந்த லைட் அடித்தா மட்டும்தான் நம்மளுக்கு அதில் என்ன எழுதியிருக்கோன்றதே தெரியும். இது வந்து 10 கலர்ஸ் பென், 10 கலரில் வரும் பென்னு. 10 கலர் ரீஃபில்ஸ் இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஒரே பெனில் 10 கலர்ஸும் எழுதிக்கலாம். அதில் 7 கலர்ஸ் இருக்குது. அதான் யூனிக்காக நல்லா பஃபியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரியான ப்ராடக்ட் இது. அதே மாதிரி வந்து இது வந்து கேட்ரிட்ஜ் பென்ஸு. கேட்ரிட்ஜ் பென்ஸ் வந்து இந்த மாதிரி 2 கேட்ரிட்ஜ் வச்சு அந்த மாதிரிலாம் இருக்கும். இது நம்ம தனியாக இருக்கும், நம்ம அப்புறமா ஓப்பன் பண்ணி கேட்ரிட்ஜ் போட்டுக்கணும். இது வந்து ஃப்ளேர் கம்பெனி கேட்ரிட்ஜ் பென்னு. கொஞ்சம் கொஞ்சம் மாடல் டிசைன் மாறும் மேலே.
இது வந்து உங்களுக்கு பென் மாதிரியே தெரியுதுல்ல, இது வந்து பென் கிடையாது, இது வந்து ஹைலைட்டர். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பென் மாதிரியே இருக்கும். இதுவும் வந்து வேறு ப்ராடக்ட். இது வந்து கிளிட்டர் பென் போட்டிருக்கு பாருங்கள். கிளிட்டர் பென்னு நல்லாயிருக்கும், இது எழுதுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறமா வந்து டிக் டிக் பென் சொல்லுவாங்கள்ல, அது கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் என்னென்ன வச்சுருக்கோன்றது தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கடை டூர் போடுறேன் போடுறேன்னு சொல்லியிருந்தேன், போட முடியல. இப்போ இதில் போட்டிருக்கேன். அப்புறத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நான் போடுறேன். இது மாதிரி கலர்ஸில் நல்லாயிருக்கு பென்னு வந்து. இதுவும் கேட்ரிஜ் பென் தான், ஆனால் வந்து வேறு கம்பெனி பென்னு. இது பாருங்கள் ஸ்டிக்கர்ஸ். அந்த நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து நோட் புக்ஸ்லலாம் நம்ம குட்டீஸ்லாம் ஒட்டிப்பாங்க. அப்புறம் நம்ம புக்ஸ்லலாம் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்கு ஒட்டுவோம். அப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட ஒட்டுவாங்க சில பேர். அந்த மாதிரி சில பேர் மிரரில் கூட ஒட்டிப்பாங்க. அந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸு. அதில் கிஃப்ட் மாடலு, ABC 1 2 3, அப்புறம் வந்து டெடி பேர், அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் ஸ்டிக்கர்ஸ் வந்து இருக்குது. ஸ்டார்ஸு, அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ நம்ம கொடி, இண்டிபெண்டன்ஸ் டே, அதனால் கொடி. அது மேலே பாருங்கள், இது வந்து ஷேக் பண்ணால் கிளிட்டரியாக தெரிகிற மாதிரி கொடி. இது வந்து பேட்ஜஸ் மாதிரி கொடி. இது வந்து பதக்கம் மாதிரி கொடி. இது இந்தியா மேப் கொடி. இது வந்து கையில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பேண்டு மாதிரி கொடி. எல்லாமே கொடி வெரைட்டிஸு. அதுக்கப்புறமா வந்து இது வந்து ப்ரஷஸ் நம்ம தனித்தனியாகவும் கொடுப்போம், செட்டாகவும் கொடுப்போம். இது வந்து அந்த இந்த ஸ்கேல் நம்ம டிசைன் போடுவோம்ல ஸ்கேலு, அந்த மாதிரி ஸ்கேலு உள்ளே விட்டு விட்டு நம்ம சர்க்கிள் பண்ண பண்ண அது நல்ல செமையாக டிசைன் வரும். இது வந்து ஷேப்ஸ் அந்த மாதிரி 3 கலர்ஸில் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து ரக்ஷாபந்தன் வருது அடுத்தது. அதுக்கான ராக்கி கயர்லாம் இப்போ நம்ம வச்சுருக்கோம். இது வந்து இன்னும் 2-3 மாடல்ஸ் இருக்குது. இது ஒரு மாடலு. அதுக்கப்புறம் இதில் வந்து இன்னும் வேறு வேறு மாடலும் இருக்குது. டிசைன்ஸ் நிறைய, டைமண்ட் ஷேப்பு, இது மாதிரி கிளிட்டரியா இந்த மாதிரிலாமும் ராக்கி கயிறு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வந்து இது பிரெயின் வீட்டா பார்க்க போகிறோம். இது அப்போல்லாம் சின்ன வயசில் நம்மலாம் விளையாடி இருக்கோம். அந்த மாதிரியான பிரெயின் வீட்டா கோலி போட்டு விளையாடுறது. கடைசியாக ஒரு கோலி நின்னா தான் நம்ம வந்து அதில் ஜெயித்த மாதிரி ஒரு விளையாட்டு அது. இது வந்து கூகுளி ஐஸு. இது வந்து கலரில் இருக்குது. இங்கே வந்து நம்ம பிளாக்ல வரும், அந்த மாதிரி வரும். இது நல்லா கலரில் சைஸ் வர நிறைய சைஸஸில் இருக்குது இந்த கூகுளி ஐஸு. இது வந்து பொட்டு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பொட்டுலாம் இருக்குது. இது ஒரு மாடல் தான் நான் காட்டுறேன். சோட்டா பீம் போட்ட வந்து நம்ம எக்ஸாம் பேட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் சின்ன சின்ன வண்டி, ஏரோப்ளேன், கார் அந்த மாதிரியான வண்டிஸ்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம இது புக்ஸுக்கு போடுற அட்டை இருக்குது. பேங்கிள்ஸு எல்லாம் இருக்குது. பேங்கிள்ஸ் வந்து நான் ஃபுல்லாக காட்டலை, இருக்கிறத சும்மா ஓரலாக காமிச்சிருக்கேன். நான் இன்னொரு வீடியோவில் நல்லா ஃபுல்லாக காட்டுறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பெல் ஐக்கானை தட்டிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.